கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் யானை, கரடி, சிறுத்தை உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் இரவு நேரங்களில் நடமாடி வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு சுமார் 8:30 மணியளவில் அய்யர்பாடி எஸ்டேட் சின்ன ஆஸ்பத்திரி அருகே சாலையில் வாகனங்கள் சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென இரண்டு கரடிகள் சாலையின் குறுக்கே ஓடி அருகே உள்ள வனப்பகுதியில் நுழைந்துள்ளது. இதனை சற்றும் எதிர்பார்க்காத வாகன ஓட்டிகள் சிறிது அச்சமடைந்து பின்னர் வாகனத்தை இயக்கிச் சென்றுள்ளனர். வனவிலங்குகள் நடமாடும் பகுதிகளில் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கவனமாக செல்லவும், வனவிலங்குகளின் நடமாட்டம் குறித்து தகவல் இருந்தால் தாமதமின்றி சம்பந்தப்பட்ட வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கவும் என்று வனத்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வால்பாறையிலிருந்து ரவிச்சந்திரன்.